கிளிநொச்சி இயக்கச்சி சங்கத்தார் வயலை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கண்டாவளை சந்தையடி நீர்கொழும்பு ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த கந்தையா சிதம்பரம் அவர்கள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கார்த்திகேசு தங்கம்மா தம்பதிகளின் செல்ல மகளும், காலம் சென்றவர்களான வினாசி தம்பி பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கந்தையா அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்றவர்களான செல்லத்தம்பி குமாரசிங்கம் ஆகியோரின் ஆசை சகோதரியும், தங்கமணி, கலைமணி, விக்னேஸ்வரி, காலம் சென்ற நவரத்னம், சந்திரகுமார், விஜயகுமார், சிவகுமார், ஈஸ்வரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், செல்வராசா, வேலாயுதம் பிள்ளை, ராமலிங்கம், கமலாவதி, சுந்தரலட்சுமி, சுவேசினி, பகீரதி, உதயகுமார் ஆகியோரின் அருமை மாமியாரும், காலம் சென்ற சாந்தநாயகி, ராசமணி, காலம் சென்ற செல்லம்மா, காலம் சென்ற பொன்னம்மா ஆகியோரின் அன்பு மைத்துரியும், ரஜினி, சதீசன், குணதீசன், நிமலதீசன், பிரதீசன், முரளீசன், சபிதா, நயனீசன், லக்ஷன், லக்ஷிகா, பிரதீனா, அருண், சாருசன், சாரங்கி, விதுஷ், விதுயா, விதுசிகா, பரணிதா, தரணியா, திவானிகா, காருண்யா ஆகியோரின் அருமை பேத்தியும், அகிசன், கனிஷ்கா, ஆர்த்தனா, தனிஷ்கா, தன்சிகா, அபிநயன், நித்திலன், தமிழீழன், தமிழாளன், தமிழாரன், தாரகை, ஹாசினி, ரெஜி, மீரா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.